சிறுத்தை சிவா தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர். இவர் கடைசியாக ரஜினி நடித்த அண்ணாத்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து Suriya நடிப்பில் கங்குவா திரைப்படத்தை இயக்கி வருகிறார். இவர் பீரியாடிக் திரைப்படமாக இந்த படத்தை இயக்கியுள்ளார். Devi Sri Prasad தான் இதற்கு இசையமைக்கிறார். திரைப்படம் வரும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. இப்படத்தை Gnanavel Raja வின் ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தான் தயாரித்திருக்கிறது. Gnanavel Raja சமீபத்தில் பங்கேற்ற நேர்காணலில் கங்குவா படத்தின் இரண்டாம் பாகத்தை பற்றி கூறியிருக்கிறார். அதில் அவர் கங்குவா இரண்டு பாகங்களாக இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கங்குவா இரண்டாம் பாகத்தின் படப்பிடிப்பு அடுத்த ஆண்டு இறுதியில அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் துவங்கும் எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிட திட்டமிட்டு உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இத்திரைப்படம் முப்பத்தெட்டு மொழிகளில் த்ரீ டி மற்றும் ஐமேக்ஸ் தொழில்நுட்பத்தில் ஒரு பிரம்மாண்ட பேன் இந்தியா படமாக வெளியாக உள்ளது.